அனைவருக்கும் வணக்கம்ப்பா. Mom with daily work சேனல்லேருந்து அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நான் பழனி போயிருந்தேன். பழனியில் தான் வந்து அம்மாவிற்கு அம்மாவை பார்த்துட்டு அப்படியே முருகன் மாநாடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனால் பயங்கரமான கூட்டம் இன்றைக்கி. அவ்வளோ கூட்டம். அவ்வளோ கூட்டத்தை என்ன பண்ணிட்டாங்க காவல்துறையெல்லாம் பயங்கரமாக சிறப்பாக ஒரு கனிவாக எல்லாருமே நல்ல விதமாக எல்லாத்தையும் நடத்துனாங்க. அத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அப்படியே ஒரு நூறு நூறு பேராக அப்படியே கவுண்ட் பண்ணி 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 ஒரு செட்டு மாதிரி போட்டு அதை க அழகாக அவங்க கொண்டு போகிற விதமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த ஒரு கடுமையான சொல்லும் பேசாமல் நல்ல விதமாக அமைதியான முறையில் அவங்க காவல்துறை அதிகாரிகளை அவ்வளோ நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு எல்லா அந்த பொ பொ அருங்காட்சியகமெல்லாம் அருமையாக ஒவ்வொரு பக்கமாக பார்த்து பார்த்து பார்த்துட்டு வந்து கடைசியாக வரும்போது ஒரு பை கொடுத்தாங்க. பிரசாத பையாட்டம் ஒன்று கொடுத்தாங்க எனக்கு. அந்த பையை வந்து எடுத்து பார்த்தா அதில் என்ன இருந்துச்சுன்னு உங்கள்கிட்டையும் காமிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. சரி, நம்ம சப்ஸ்கிரைபரும் பார்க்கட்டும். யார் யார் போனீங்க பழனிக்கு மாநாடு போனவங்க யார் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இனி போகிறவங்கள இன்றைக்கி நேற்றும் இன்றைக்கும் தான் ரஸ்ஸு. இன்னும் ஒரு வாரத்துக்கு வந்து அந்த அருங்காட்சியகமெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது பக்கத்தில் இருந்து போகிற மாதிரி இருந்தால் போய் பார்த்துட்டு வாங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் பயங்கரமாக இருக்குது. அந்த பழனியில் வந்து பழனி ஆண்டவர் காலேஜில் வந்து இந்த இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்க போனப்போ வந்து எனக்கு என்ன பிரசாத பையில் என்ன கொடுத்தாங்கங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பைய கொடுத்தாங்க. இந்த பையில் வந்து ஒரு டவல் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அழகாக ராஜ முருக அலங்காரத்தில் ஒரு முருகன் ஃபோட்டோ, அப்பா தங்கம். அப்புறம் ஒரு கந்த சஷ்டி கவசம். அப்புறம் ஐ ஃபேவரேட்டான பஞ்சாமிர்தம் அபிஷேகம். அப்புறம் திருநீர் குங்குமம். இன்றைக்கி வந்து இது கொடுத்தாங்க. நேற்றெல்லாம் என்ன கொடுத்தாங்களாமா, லட்டு கொடுத்தாங்களாம், முறுக்கு கொடுத்தாங்களாம், அதிரசம் கொடுத்தாங்களாம். இன்றைக்கி போனவங்களுக்கு இதுதான் கிடச்சிது. எனக்கு இதே ரொம்ப பெருசாக இருந்தது. முருகனே நேரில் வந்து கொடுத்த மாதிரி இருந்தது. யார் யாரெல்லாம் போகிறக்கு ஆசைப்பட்றீங்களோ போயிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு சிறப்பாக இந்த ஆட்சியில் பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்ல. இது நல்ல விதமாக சாமி கும்பிட்டோங்கிற ஒரு திருப்தி நல்லா இருந்தது. எல்லாமே ஒரு ஆறு படையும் எடுத்து கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்தின மாதிரி எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அதனால் நீங்களும் இப்போ ஒரு தடவை போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்களேன், முருகன் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்களேன். அப்படியே ராஜ அலங்காரத்தோட இந்த மாதிரி முருகன்லாம் கிடைக்கிறது நமக்கு எத்தனை ஆயிரம் போட்டோ வாங்கினாலும் நமக்கு அந்த ராஜ அலங்காரத்தை போட்டோவை பார்த்தாலே அப்படியே மெய் சிலிர்க்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். அப்படி இருக்குது.
அப்புறம் கந்த சஷ்டி கவசம் தினம் வந்து நம்ம இதை நான் வாங்கணுன்னே நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது வந்து நமக்கே கிடச்சிருச்சு பாருங்களேன். இது காலையில் காலையில் தினம் பார்க்கணுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். கந்த சஷ்டி கவசம் படிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான்ப்பா. வணக்கம். நீ நீங்களும் போயிட்டு வாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்த மாதிரி நல்லா அமைதியாக இருந்தது. சிறப்பான முறையில் உணவும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு. நான் போனப்போ தக்காளி சாதம் கொடுத்தாங்க. நைட் டிஃபன் கொடுப்பாங்களாம். நேற்று இன்றைக்கி மட்டும் அந்த மாதிரியா, நாளையிலேருந்து அந்த உணவு வகைகள் பரிமாறுறது இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த அருங்காட்சியகமெல்லாம் அப்படியே இருக்குமாமா. யாராவது போயிட்டு வந்தீங்கன்னா, போயிட்டு வர்றதுக்கு பரியமாக இருந்துச்சுன்னா, பக்கமாக இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்ப்பா.